உபாதத் பின் சாமித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, அறிவிக்கின்றார்கள். இது புகாரியிலும் இடம்பெற்றிருக்கிறது, முஸ்லிமிலும் இடம்பெற்றிருக்கிறது, அதே போன்று திர்மிதியில அபூதாவுதுல இடம்பெற்றிருக்கிறது. இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இது சம்பந்தமான விரிவுரை என்ன செஞ்சிருக்காங்க, ஃபத்ஹுல் பாரியில எழுதியிருக்கிறார்கள். என்ன வருகிறது என்று சொன்னால், அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகுலத் அலைஹி கிராஅத்து ஃபில் ஃபஜ்ரி. ஒரு நாள் ஃபஜ்ருடைய தொழுகையை அவங்க தொழுக வச்சாங்க. தொழுக வைக்கிறப்ப அவங்களுக்கு அவங்க ஓதுனாங்க, கிராத் ஓதுனப்ப அவங்களுக்கு ஓதுவது சிரமமா இருந்துச்சு. காரணம் என்னன்னா, பின்னாடி இருக்கக்கூடியவர்களும் சேர்ந்து ஓதிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஓதிட்டு இருந்தப்ப என்ன செஞ்சுன்னா, இது அவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருந்துச்சு. எதை ஓதுறாங்க அப்படின்னா, அவங்க துணை சூறாவையும் ஓதி கொண்டு இருக்கிறார்கள். இதான் ஏன்னா பின்னாடி வரக்கூடிய வாசகம் அதை சொல்லி காட்டுகிறது. பலமா ஃபரக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகையை முடிச்ச போது கால சொன்னாங்க, லஅல்லக்கும் தக்ரஊன கல்ஃப இமாமிக்கும், என்ன உங்களுடைய இமாமுக்கு பின்னாலும் நீங்கள் ஓதுகிறீர்களா? அப்ப இமாம் ஓதிட்டு இருக்கிறப்ப நீங்களும் கிராத்தை ஓதுறீங்களா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டப்ப குல்னா, நாங்க சொன்னோம், நஅம், ஆம் என்று சொன்னோம். அப்ப உடனே கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபலா தஃஅலு, அவ்வாறு நீங்கள் செய்யாதீர்கள். இப்ப இதோடு ஹதீஸ் நின்று இருந்தால் சரி, இமாம் முன்னாடி இருந்தால் நம்ம ஓதக்கூடாதுன்னு முடிச்சிருந்திருக்கலாம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதோடு நிக்காம ஃபலா தஃஅலு இல்லா பிஃபாத்திஹத்தில் கிதாபி, சூரத்துல் ஃபாத்திஹாவை தவிர வேற எதை ஓதாதீங்க, ஓதாதீங்கன்னு இப்படி ஓதாதீங்கன்னு சொல்லிட்டு எதை தவிர அப்படின்னா சூரத்துல் ஃபாத்திஹாவை தவிர. ஏனென்றால் ஃபஇன்னஹு லா ஸலாத லிமன் லம் யக்ரஉ பிஹா, யார் இதை ஓதவில்லை அவருக்கு தொழுகையே இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸுடைய வாசகம் இவ்வளவு தெளிவாக வந்திருக்கிறது. புகாரியில, முஸ்லிம்ல, அபூதாவுதுல, திர்மிதியில இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த செய்தி அவ்வளவு தெளிவாக வந்திருக்கிறது. இமாமுக்கு பின்னாடி நீங்க நின்று தொழுதாலும் அவர் ஓதுற துணை சூறாவை நீங்க ஓதக்கூடாது. ஆனா எதை ஓதலாம் அப்படின்னா, கண்டிப்பா நீங்க சூரத்துல் ஃபாத்திஹா ஓதியே ஆகணும். அதை நீங்க என்ன செய்யுங்க, ஓதுங்க. சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாம ஓதக்கூடியவருடைய தொழுகை தொழுகையாக இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்திருக்கிறார்கள். அப்ப இந்த ஹதீஸ் இந்த கருத்து வேறுபாடுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது மாதிரி என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இது போன்ற இன்னும் அறிஞர்கள் பலருடைய கருத்துக்கள் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, அதிகமான அறிஞர்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, இமாம் ஜமாத்தோடு தொழுகின்ற போதும் மஅமூமாக இருக்கக்கூடியவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும், சூரத்துல் ஃபாத்திஹா கண்டிப்பாக ஓதி ஆகணும் அப்படிங்கிறது தான் அதிகமானவருடைய கருத்துக்களாக என்ன செய்து இருக்குது.